சக்தி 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 யென்று sindhu பாடுவோம் - ஆதி sakthi தன்னை பக்தி செய்து பாதம் சூடுவோம் சக்தி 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 யென்று sindhu பாடுவோம் - சிவ sakthi அவள் நாமம் சொல்லி நாளும் ஓதுவோம் சக்தி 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 யென்று sindhu பாடுவோம் - நல்ல புத்தி கொண்டு sakthi தொண்டு செய்து வாழுவோம் சக்தி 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 யென்று sindhu பாடுவோம் - அந்த sakthi யன்றி sakthi இல்லை என்று காணுவோம் சக்தி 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 யென்று sindhu பாடுவோம் - மாய sakthi தன்னை வென்று ஞான sakthi தேடுவோம் சக்தி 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 யென்று sindhu பாடுவோம் - சித்த சுத்தி செய்து கொண்டு sakthi அவளை நாடுவோம் சித்த சுத்தி செய்து கொண்டு அவளை நித்தம் நாடுவோம் சக்தி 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 யென்று sindhu பாடுவோம் - மகாசக்தி தன்னை நெஞ்சில் வைத்து நாளும் பேணுவோம் சக்தி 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 யென்று sindhu பாடுவோம் சக்தி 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 யென்று sindhu பாடுவோம் parasakthi தன்னை நித்தம் போற்றி மாலை சாற்றுவோம் parasakthi தன்னை நித்தம் போற்றி மாலை சாற்றுவோம் பா மாலை சாற்றுவோம் சக்தி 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 யென்று sindhu பாடுவோம் - ஆதி sakthi தன்னை பக்தி செய்து பாதம் சூடுவோம் ஆதி sakthi தன்னை பக்தி செய்து பாதம் சூடுவோம் சக்தி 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 யென்று sindhu பாடுவோம் parasakthi தன்னை நித்தம் போற்றி மாலை சாற்றுவோம் பா மாலை சாற்றுவோம் பா மாலை சாற்றுவோம் பா மாலை சாற்றுவோம்.